அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன பதிவில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கயல் வந்து எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணோம், எந்த கண்டிஷனை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம், கொண்டு வந்த கண்டிஷன்லேருந்து 3 மாதத்தில் வந்து இது எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணியிருக்கிறோம், எந்த மாதிரியான தீவிர முறை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், என்னென்ன மெடிசின்ஸ் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த சீரீஸில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா உங்கள்கிட்டயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது இளைச்ச கண்ணுக்குட்டிகளோ ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கெடாரி ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த கண்ணுக்குட்டிகளை வந்து நம்ம ரெடி பண்ணுறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு சிரமமான செயலாக இருக்கும். ஏன்னா அது வந்து க்ரோத் டைமில் இருக்கும். நம்ம வந்து இன்னும் 2-3 மாதத்தில் வந்து அதை வந்து இன்ஜெக்ஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் வந்து நம்ம இருப்போம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம இவ்வளோ சீக்கிரமாக எப்படி நம்ம ரெக்கவரி பண்ணோம், இதில் நம்ம சென ஊசி வேறு போட்டிருக்கிறோம் இந்த 3 மாதத்துக்குள்ளே. இப்போ அந்த செனையும் செக் பண்ணியாச்சு, அதோட ரிசல்ட் என்ன எப்படின்றதெல்லாம் பார்த்து கிளியராக வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கையில் நம்ம கொண்டு வந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் மெயின்டெனன்ஸே இல்லைங்க. ஏன்னா வந்து இது ஒருத்தர் வியாபாரிகிட்ட தான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது நார்த்துலேருந்து வந்து குட்டி சுத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் முடி முடியாக ரொம்ப கம்பளி மாதிரி முடி இருந்துச்சு. ஏன்னா வந்து சுத்தமாக டிவார்மிங் இல்லை, வயிறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வார்ம்ஸ் லோடோட இருந்துச்சு. வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து எங்கள் என்ன செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா நாங்கள் டாக்டர் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து கர்ப்பப்பை வந்து நாங்கள் செக் பண்ணோங்க. தேவையே வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம மாடாக்கிறதுக்காக தான் நம்ம கொண்டு வந்துருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கர்ப்பப்பை நம்ம செக் பண்ண பேசிக்காக செக் பண்ணிட்டோம். அது எந்த அளவுக்கு இருக்குது, ஹெல்த்தியாக இருக்கா, ஆல்ரெடி ஹீட்டுக்கு வேறு வந்திருக்கா, இல்லை வந்து இப்போ ஹீட்டில் இருக்கிற டைம் வந்து பக்கத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு அதோடைய கர்ப்பப்பையோட எப்படி நல்லா நீளமாக இருக்கா, பெரிய குட்டிகளை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து அது வந்து சக்தியாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பேசிக் செக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு அது நல்லா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடுத்த வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் வந்து நம்ம என்ன செக் பண்ணுறாரு அப்படின்னா, ஏன்னா நார்த்துலேருந்து வந்த குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா தைலேரியா பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குங்க. பேபியோசிஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, தைலேரியோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான டிசீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அந்த டிசீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஃபைன் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கண்ணுக்குட்டி வந்து பேசிக்காக நம்ம வெளியிலேருந்து எடுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணுக்குட்டியோடைய வந்து அந்த கருவிழி வந்து நம்ம செக் பண்ணணுங்க. ஏன்னா அந்த கருவிழி தான் வந்து கண்ணுக்குட்டியோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியே வந்து சொல்லும். எப்படின்னா வந்து கைரேகை மாதிரி அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கா, இல்லை வந்து பிளட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதா, பிளட்டு சர்க்குலேஷன் வந்து ப்ராப்ளம் இருக்கா, எந்த அளவுக்கு வந்து அது ஆரோக்கியமாக இருக்குன்றதை வந்து கண்ணை பார்த்து தான் நம்ம செக் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், நம்ம ஃபஸ்ட்டு போனோம்னாவே நம்ம வந்து டாக்டர் வந்து நம்ம கண்ணை தான் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து கண்ணிலே நம்ம எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சாலும் இந்த கண் கருவெளியில் வந்து ஒருவேளை மஞ்சள் கலரில் இருந்துச்சாலேயோ ரொம்பவே வந்து ஒயிட்டிஷாக இருந்துச்சாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்று மஞ்சக்காமலை பிரச்சனையோ இல்லை வந்து பேபியோசிஸ் அந்த மாதிரி பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தைலோசிஸ் பேபியோசிஸில் இன்னொன்று என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா யூரின் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி கலரில் பிளட் கலந்த மாதிரி போகும் உங்களுக்கு. ஏன்னா டிக் ஃபீவர் வந்தாலும் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு யூரின் வந்து வாட்ச் பண்ணும்போது அதில் வந்து பிளட் கலந்தோ இல்லை காஃபி கலர்லேயோ வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கொடுத்து லேப்லேயோ இதையோ வந்து டெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது என்ன டிசீஸ் இருக்குன்றதை ஃபைன் பண்ண முடியும். உடனே வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணோம்னா மாட்டோட வெயிட் செக் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் எடுக்கும் போதே நாங்கள் வெயிட் செக் பண்ணி தான் எடுத்தோம். ஏன்னா வந்து நம்ம ஒரு 12 மாதம் 13 மாதம் 14 மாதத்தில் கொண்டு வந்து ஊசி போடுற மாதிரியான ஒரு கண்ணுக்குட்டி சூஸ் பண்ணும்போது நம்ம என்ன தவறு பண்ணுவோம்னா, ஒரு பார்ப்போம் நல்லா அழகாக நீட்டாக இருக்கா இல்லை கலராக இருக்கா பேட்சில் இருக்கா உடனே தூக்கிட்டு வந்துடுறது. அதனால் எந்த பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா வந்து ஒரு நல்ல ஒரு வெயிட்டில் அச்சீவ் ஆகிருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி தான் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணும்போது அது நல்லா வளர்ந்து ஒரு 480 அல்லது 500 kg மேலே தாண்டும் போது தான் உங்களுக்கு அந்த கறவையை கொடுக்க முடியும். சரி, ஆல்ரெடி நம்ம இந்த வெயிட்டு இதை பற்றியெல்லாம் வந்து போன வீடியோவில் பேசிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்டேக் இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டினால தான் அதிகபட்சமாக வந்து பாலை வந்து உற்பத்தி செய்ய முடியும். சரி, அப்போ முதல்ல நம்ம வந்து மாட்டோட வெயிட் செக் பண்ணணும். போன வீடியோவில் நம்ம இந்த வெயிட் இதில் பற்றியெல்லாம் சொல்லியிருந்த போது நிறைய பேர் கமெண்ட்ஸில் எப்படி செக் பண்ணுவீங்க, தனியாக வெயிட் மிஷின் வாங்கணும் மாட்டிருக்கு அப்படின்றலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. நான் என்ன நினச்சிட்டேன்னா, மோஸ்ட்லி நீங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கறனால வெயிட் செக் பண்ணுறது உங்களுக்கு தெரியும்னு நான் நினச்சிட்டேன். அதனால தான் இதை பற்றி நான் இதுக்கு முன்னாடி நான் பேசவே இல்லை. ஒரு மாடோ ஒரு கண்ணுக்குட்டியோ மாடோ எப்படி வந்து ஒரு பேசிக்காக வந்து வெயிட் செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. சும்மா நார்மலாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் டேப் வந்து வாங்கிக்கோங்க. இன்ச்சஸ்லேயோ சென்டிமீட்டரில் இருக்கிற மாதிரியோ ஒரு 60 சென்டிமீட்டர் அந்த மாதிரி இருக்கும். சாரி, ஒரு 60 இன்ச் அந்த மாதிரி இருக்கும். நம்ம அதை வச்சு ஓரளவுக்கு வந்து நம்ம வெயிட்டை வந்து நம்ம செக் பண்ண முடியும். இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கால்குலேஷன் எப்படி போட்டு நம்ம வெயிட் செக் பண்ணலாம் அப்படின்றதும் நான் வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு எலும்பு இருக்கும் மாட்டுக்கு. எல்லா மாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு எலும்பு வந்து இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எலும்பில் ஆரம்பித்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வாளுக்கிட்ட வந்து ஒரு எலும்பு வந்து முடியும். இந்த எலும்பு வரைக்கும் நம்ம எவ்வளோ வந்து நீளம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இன்ச்சஸில் வந்து அளந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து இங்கே பின்னாடி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 60 இன்ச்சு பக்கம் வருதுங்க. இந்த சைடுங்க இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பெண்டு மாதிரி தெரியும். ப்ளஸ் வந்து இந்த திமிலுக்கு இந்த காலுக்கு நேராக இந்த திமிலுக்கு அடுத்தது இந்த இடத்துல வந்து இதோடைய சுற்றுவளவு வந்து எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்றதை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணணுங்க. அதுக்கு இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 60 வருது.
65, சரிங்களா? 65 இன்ச்சுங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு, இது வந்து 65 இன்ச்சு. இதை வச்சு நம்ம வந்து ஒரு பாடி வெயிட்டை வந்து கால்குலேட் பண்ணலாம். இதை நம்ம வந்து உட்காந்து பெருகி கணக்கு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்போட லிங்க் கீழே கொடுக்குறேன், இல்லைன்னா வந்து ஃபோட்டோ சைடில் கொடுக்குறேன், நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த பாடி வெயிட் கால்குலேஷன் பண்ணக்கூடிய ஆப்பு. இதில் சென்டிமீட்டர் இன்ச்சஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எதில் எடுத்துருக்கீங்களோ அதை தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் இன்ச்சஸில் எடுத்து அதில் இன்ச்சஸ் மாற்றிக்கிறேன். இதில் வந்து கிரித் மெஷர்மெண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிரித் மெஷர்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு அகலத்தோட மெஷர்மெண்ட்டுங்க. இது நம்மளுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா 64 வந்துச்சுங்க. அடுத்தது இது வந்து லென்த்து, இந்த லென்த்தோட மெஷர்மெண்ட்டு இது வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா உங்களுக்கு 60 வந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் வந்துடும் 371.58 கிலோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து நம்ம கொண்டு வரும்போது 320 அந்த சம்திங் அந்த இதில் இருந்துச்சு. இப்போ வெயிட் கெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்தில் வந்து ஒரு 50-55 கிலோ வரைக்கும் நம்ம வெயிட் கெயின் வந்து பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து கொண்டு வரும்போது ஒரு 300க்கு மேலே ஒரு 320 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இப்போ ஒரு 371 வரைக்கும் நம்ம வந்து வெயிட் கெயின் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு அருமையான வெயிட்டுன்னு வைங்களேன். இந்த வெயிட்டில் நம்ம கண்ணுக்குட்டியை சூஸ் பண்ணி, அதாவது 300 ப்ளஸில் வந்து கண்ணுக்குட்டியை சூஸ் பண்ணி எடுக்கும்போது நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபீடிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து கண்ணுக்குட்டி வந்து சீக்கிரமாகவே வந்து அதோட வெயிட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கும். கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ரொம்பவுமே வந்து நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுங்க, ஈஸியாக வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நம்ம நீங்கள் கொண்டு வந்து அது வெயிட் கெயின் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி அது பல்லே போட்டுரும், அதுக்கப்புறம் அதுக்கு செனை கொண்டு வந்துன்றது அந்த மாதிரி ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. எடுக்கும் போதே நல்ல கண்ணுக்குட்டியாக நல்ல ப்ரீடாக முடிஞ்ச அளவுக்கு வெயிட் வந்து 300க்கு மேலே இருக்க மாதிரியான கிடாரியாக வந்து சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக ஒரு 20 லிட்டர் கறவை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். இந்த வெயிட் கெயினை வந்து நம்ம எப்படி பண்ணோம், என்ன ஃபீடிங் கொடுத்தோம் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்பீங்க. நாம் வந்து மறுபடியும் சொல்கிறோம், ப்ரொமோஷன் கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காஃப் வந்து க்ரோயர் கொடுத்தோங்க. இந்த காஃப் க்ரோயர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், ஒரு செனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஃபீடுங்க. இந்த காஃப் க்ரோயரை வந்து இதை சாப்பிட வச்சு பழக்கிட்டு ட்ரையாக தான் கொடுத்தோம், ஃபீட் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ வரைக்கும் அதை வந்து நாங்கள் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணோம். கொடுக்க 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 டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்பெனியோடைய டேர்ம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 500லேருந்து 600 கிராம் வரைக்கும் வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கணக்குப்படி பார்த்தா 50 கிலோக்கு மேலேயே வந்து நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிருக்குது இந்த 3 மாதத்து டைம் பீரியடில். இதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 90 நாளுக்கு கணக்கு பார்த்தா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அந்த கம்பெனி சொல்கிற மாதிரி ஒரு 500லேருந்து 600க்குள்ளே வந்து கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து மாட்டுக்கு வந்து வெயிட் கெயின் கண்டிப்பாக ஆகுது, கண்ணுக்குட்டி ஆகுது. நீங்களே வந்து உங்கள் கண்ணுக்குட்டி செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இதுக்கு ரிசல்ட் இருக்குது. இப்போ வந்து இந்த வெயிட் கெயின் வந்து நம்ம இந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணோம்.
அது சில பேருக்கு வந்து டவுட் இருக்குதுங்க, இந்த மாட்டு தீவனம் போட்டால் மட்டும் போதுமா, நம்மளால் வந்து கன்றுக்குட்டி வந்து வெயிட் கெயின் பண்ண முடியுமா அப்படின்னு. இந்த மாட்டு தீவனம் வந்து கம்பெனி சொல்கிற அளவு வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா க்ரீனை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் க்ரீனை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரீங்களோ அதோடைய ட்ரை மேட்டர் பேசிஸில் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே நீங்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து கன்றுக்குட்டியோடைய டைஜஷன் வந்து இன்னுமே இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் கிட்டத்தட்ட அதிகமாக கொடுக்கும்போதே உங்களால் வந்து நீங்கள் பார்க்க முடியும், சாணி வந்து உங்களால் வந்து கெட்டியாகவே போடும். அப்படி கெட்டியாகவே நீங்கள் சாணி போடும்போது என்னென்னா இன்னும் வந்து அதனால் இன்டேக் எடுக்க முடியும், நல்ல டைஜஷன் இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து உணர்ந்துக்கலாம். சில கன்றுக்குட்டிகள் பெருசாக இருந்தும் அதனால வந்து சரியாக டைஜஷன் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் கம்மியாக இருக்கலாம், பாஸ்பரஸ் கம்மியாக இருக்கலாம், இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றி டீப்பாக வந்து அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த ட்ரை மேட்டர் பேசிஸில் வந்து நாங்கள் ஃபீடிங் பண்ணுறதுனால தான் இந்த கன்றுக்குட்டி வந்து இந்த அளவுக்கு வந்து க்ரோத் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து என்னென்னா நாம் ஒரு கணக்கு வச்சுக்குவோம், கன்றுக்குட்டியா காலையில் ஒரு 5 கிலோ சாயங்காலம் 5 கிலோ பச்சை தீனி, அவ்வளோதான். கொஞ்சோண்டு வக்கிப்பில்லு மாட்டு தீவனத்தை கலந்து இல்லை தவிடு கலந்து வச்சுட்டா அது வந்து வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நடக்காது. ஒரு டிஎம்ஐ அந்த ட்ரை மேட்டரை வந்து எப்போ வந்து நம்ம தாண்டி போகிறோமோ அப்போ தான் வந்து நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த ட்ரை மேட்டரை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட் வருது, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ட்ரை மேட்டர் சீரிஸை வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை மேட்டரை வச்சு எப்படி வந்து மாட்டோட வெயிட்டை வந்து அதிகப்படுத்துறது, கண்ணுக்குட்டிய க்ரோத் வந்து எப்படி அதிகம் பண்ணுறதுன்றதை அடுத்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபீடு வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளைக்கு 30 கிலோ வரைக்கும் வந்து சாப்பிடுதுங்க. 30-35 கிலோ வரைக்குமே வந்து பெரிய மாடு சாப்பிட்ற அளவுக்கு வந்து நம்ம க்ரீனை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி 1.5 1.5 கிலோ வந்து மாட்டு தீவனம் கொடுக்கும்போது க்ரோத் வந்து நல்லாவே ஆயிருக்கு. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் வந்து நம்ம டிவார்மிங் பண்ணோம், டேப்லெட்டில் போனோம். ஃபஸ்ட் டைம் வந்து இன்ஜெக்ஷனில் பண்ணிவிட்டு அடுத்த 2 டைம் பார்த்தீங்கன்னா ஐவர்மேட்டின் அல்பெண்டசோலை வந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தோம். ஒரு மூணாவது டைம் வந்து டிவார்மிங் பண்ணும்போதே வந்து கண்ணுக்குட்டி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த டிவார்மிங் முடிச்சு ஒரு 20-25 நாள் கழித்து நம்ம வந்து பார்த்தா ப்ராப்பராக நம்மளுக்கு ஹீட் சைக்கிள் எல்லாம் வந்துச்சு. நல்லாவே வந்து ஹெவியான ஹீட் சைக்கிள் இருந்துச்சுங்க. அந்த ஹீட் சைக்கிளாக பார்த்து நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணோம். இன்ஜெக்ஷன் பண்ணதுக்கான ரிசல்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த கயலுக்கு வந்து நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னா அதோடைய பாடி வந்து ரொம்ப வீக்காக, சரியாக வந்து ஃபீடிங் இல்லாமல் ரொம்ப ஒடிஞ்சு போய் ஃபேட்டே சுத்தமாக இல்லாமல் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக ப்ராப்பராக டிவார்மிங் இல்லாமல் அவங்க வந்து ஓவர்லோடு புழுக்கள் வயிற்றுல இருந்தங்காட்டி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முடிய ரொம்ப அதிகமாக, உண்ணி பூச்சி இது ஜாஸ்தியாக, ரொம்ப மோசமான மெயின்டெனன்ஸில் இருந்துச்சுங்க. மித்தபடி அதோடைய கர்ப்பப்பையோ அதோடைய இன்டர்னல் ஆர்கன்ஸாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா சூப்பராகவே வந்து நல்ல வளர்ச்சியோடய இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் வரல. சைலண்ட் ஹீட்டில் இருந்துச்சு. நாங்கள் நார்மலாக வந்து நம்ம மினரல்ஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல ஹீட்டுக்கு மாறிடுச்சுங்க. இதுக்கும் வந்து மினரல் மிக்சர் கொடுக்கணுமான்னு தயவுசெய்து கேட்காதீங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம சொல்லிட்டு வரோம், எல்லா அனிமல்ஸுக்கும் கம்பல்சரி அதோடைய வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு 20 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் கம்பல்சரி டெய்லி மினரல் மிக்சர் கொடுத்தே ஆகணும். அது வந்து கட்டாயம், அது வந்து ஒரு தண்ணி மாதிரி, அது வந்து அத்தியாவசிய ஒரு பொருள், சரிங்களா? அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கனாவே ப்ராப்பராக ஹீட் சைக்கிள் ரெடி ஆயிருச்சு. அதனால் வந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போது ஓகே, இந்த மாதிரி பாடியில் வந்து நம்ம பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம். இன்டர்னலாக வந்து சரியான வந்து ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, ஒரு 20 நாளைக்கு வந்து முன்னாடியே வந்து வந்துடுது ஹீட்டுக்கு, இல்லை 25 நாள் கழித்து ஹீட்டுக்கு வருது, ப்ராப்பரான சைக்கிள் இல்லை, குதிக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்சார்ஜ் இல்லை, அதாவது வெள்ளைப்படுதல் வந்து இல்லை, இல்லை வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு வந்து வெள்ளை அடிக்குது, ஆனால் வந்து மாடு வந்து அக்ரெசிவாக இல்லை, எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்குது. சிலதுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஹீட்டுக்கே வரல, இல்லை கண்ணு போட்டு கிட்டத்தட்ட 3 4 5 மாதம் ஆயிடுச்சு, ஹீட்டுக்கே வரல அப்படின்ற கேஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வாரத்துலையோ இல்லை அடுத்த வாரத்துலையோ கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவு நம்ம கண்டிப்பாக கொடுக்குறோம். இப்போது இந்த மாதிரி மோசமான கண்டிஷனில் ஒரு கண்ணுக்குட்டி வந்து மோஸ்ட்லி யாருமே எடுத்துகிட்டு வரமாட்டாங்க. காசு கொடுத்து அவ்வளோ காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் இது வாங்கும்போது கிட்டத்தட்ட 45,000 ரூபா வந்து எங்களுக்கு வந்து இதோடைய விலை வந்து வந்துச்சுங்க. யாருமே இந்த மோசமான கண்டிஷனில் வந்து 45,000 கொடுத்து ஒரு கண்ணுக்குட்டியை வந்து வாங்க மாட்டாங்க. பட் நாங்கள் ஏன் வாங்கினோம் அப்படின்னா இதோடைய குவாலிட்டி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இதை ரெடி பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருந்தங்காட்டி வாங்கினோம். ஒருவேளை உங்கள் கண்ணுக்குட்டி இந்த மாதிரி மோசமாக இருந்து உங்களால் வந்து ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா ஒரு சில கேசஸில் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இதை வந்து ரெடி பண்ணி ஆகணும், இல்லைன்னா வந்து ரொம்பவுமே மோசமாக போயிருன்ற கண்டிஷனில் வெறும் மாட்டு தீவனத்தையும் நம்மக்கிட்ட இருக்கிற வக்கோலையும் வந்து இதையும் வச்சு நம்மளால் வந்து ப்ராப்பராக வந்து கண்ணுக்குட்டியிலேருந்து ரெடி பண்ண முடியாதுங்க, ரொம்ப டைம் எடுக்கும். பட் அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எப்படி வந்து இதை பண்ணலாம் அப்படின்னா, எல்லா கொண்டு வர மாடுங்களையும் கண்ணுக்குட்டியுமே இந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுமா, உடனே வந்தோடனே சாப்பிட வச்சு பழக்கி ரெடி பண்ணி முடியுமான்றா ரொம்ப டவுட் தான். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாள் 20 நாள் கூட ஆகும் சாப்பிட வைக்கிறதுக்கு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, கண்ணு போட்டு கீட்டோசிஸ் வந்துடும். அந்த கீட்டோசிஸ் வர்றதுனால வந்து நம்மளால் வந்து ஃபீடிங் இன்டேக் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 15-20 நாள் ஆகும். அதுக்குள்ளே மாடு இழைச்சி போயிடும். சில நேரத்தில் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்து மாடுக்கு வந்து ரெக்கவரி ஆகி வரும்போது 10-15 நாள் ஆகும். அப்படி ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபீட் இன்டேக் ரொம்ப கம்மியாக இருக்கும், மாடு இழைச்சிடும். இந்த மாதிரி சமயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு பொருள் வச்சு நம்மளால் வந்து ஈஸியாக இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியலாம். சரி, இதை வந்து நம்ம எப்படியாவது ரெடி பண்ணணுமே அப்படின்றனால நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது ஃபைனலாக வந்து ஒரு நியூட்ரிஷன் டீம் கிட்ட நான் விசாரிக்கும் போது கோத்ரேஜ்லேருந்து எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து கொடுத்தாங்க. அப்போ தான் மறுபடியும் சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் கிடையாது. உங்களுக்கு தேவையாக இருந்தால், உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு வந்து டவுட் வருது, இவர் வந்து காசு வாங்கிட்டு பண்ணுறாருன்னு. அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு யூஸ் பண்ணி பார்க்குறோம், ரிசல்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வெளியே சொல்கிறோம். ஏன்னா நிறைய கம்பெனிலேருந்து நம்மளுக்கு அப்ரோச் வந்துருக்குது, இதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்கன்னு. பட் நம்ம அது எதுவுமே நம்ம வந்து யாரையுமே நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதில்ல. நம்ம அந்த பொருளை பயன்படுத்தி இருந்தோமா, எதர்ச்சியாக இல்லை நம்மளுக்கு ஆக்சிடென்டெல்லாம் அந்த பொருளை யூஸ் பண்ணுறோம், ரிசல்ட் இருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்கு சொல்கிறோம். அது அடுத்தவங்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக தான் இருந்துட்டு இருக்குது. அதனால் வந்து நம்மளை அந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த பொருள் மோ மேஜிக்னு சொல்லி கம்பெனிலேருந்து ஒரு சஜஷன் பண்ணாங்க, இந்த மாதிரி மோசமான கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க 2 பேக் நான் வாங்கினேன். அந்த ஒரு பேக் முடியறதுக்குள்ளேயே மாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கான டைம் டியூரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துங்க. இந்த 3 மாதத்தில் நம்ம வந்து கையில் வந்து ரெடி பண்ணி 35 நாள் சேனையில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த பேக்குக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் வேலையை போட்டிருக்குது. இது கொடுக்கக்கூடிய அளவு என்னன்னா பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் கொட்ட வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. காலையில் 150 கிராம், சாயங்காலம் 150 கிராம் நம்ம வந்து பெல்லட்டோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை தீவனம் வைக்கிறீங்களா, தீவனத்தோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். நீங்கள் எந்த பெல்லட் போடுறீங்க, இல்லை எந்த தீவனம் வச்சாலும் சரி சொந்தம். இது பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்முலேஷன் வந்து மாட்டு தீவனம் மாதிரியே தான் இருக்குங்க. இதில் வந்து குரூட் புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா 24 இருக்குது, ஃபேட்டு, ஃபைபரு எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளுக்கு மாட்டு தீவனத்தில் என்ன வருதோ அது எல்லாமே வச்சிருக்கோம். ஏன்னா இது வந்து பெல்லட்டாக வந்து மேக் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு அந்த ஃபார்முலேஷன் வந்து வருது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்கும்போது பால் உற்பத்திக்கான பாசிபிலிட்டி இருக்குது, உடல் வளர்ச்சிக்கான பாசிபிலிட்டி இதில் இருக்குது. இன்னொன்று இதில் வேறு வந்து இந்த பெல்லட்டோட வேறு என்னென்ன மிக்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லைவ் ஈஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த லைவ் ஈஸ்ட் வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஜீரண சக்தியை வந்து நல்லா வந்து புஷ் பண்ணி கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்தந்த சத்துக்கள்லாம் இருக்குதுங்க. இந்த சத்துக்கள்லாம் வந்து மெயினாக வந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா இனப்பெருக்க சம்மந்தப்பட்டக்கூடிய ப்ராசஸ், அதாவது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து ரீஜென்ரேட் பண்ணுறது. ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் ஃபுல்லாக பண்ணுது. இன்னொன்று வந்து இதில் வந்து முக்கியமான விஷயம் பைபாஸ் ப்ரோட்டீனும் பைபாஸ் ஃபேட்டும் பர்டிகுலராக இருக்குது. ஏன்னா இதை பற்றி நம்ம ஃபீடு ஃபார்முலேஷன்லேயே வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். பைபாஸ் ஃபேட்டும் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ப்ரோட்டீனும் நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. ஈஸியாக வந்து 100% கொடுக்குறோமா அதில் 95% பார்த்தீங்கன்னா மாட்டு வந்து ஈஸியாக ஜீர்ணிச்சு உடம்புக்கு சக்தியாக போகக்கூடிய அளவுக்கு வந்து பைபாஸ் ஃபேட்டு பைபாஸ் ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இருக்குது. இந்த ஈஸ்ட் வந்து இதில் ஆட் ஆகிற மூலியமாக என்ன ஆகும்னா டைஜஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கிற மினரல்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து அதிகப்படியான எனர்ஜியை கம்மியான குவான்டிட்டிலேயே கொடுக்குது. அதனால் சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து மாடு வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கான டைம் வந்து கிடைக்குதுங்க. இதை சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ 2 கிலோ ஃபீடு சாப்பிட்றதும் ஒரு 150 கிலோ இதை வந்து சாப்பிட்றதும் ஒன்று அப்படின்னா பால் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குதுங்க. நம்ம ஃப்ரெண்டோட பண்ணையில் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். இது என்ன ஆகுதுன்னா நீங்கள் ஒரு 4 கிலோ ஃபீடு போடுறீங்க, 4.5 கிலோ போடும்போது உங்களால் வந்து டைஜஷன் ஆகலை, நம்ம மாடுனால வந்து ஜீரணிக்க முடியல, டிசென்ட்ரி ஆகுது அப்படின்னா 4 கிலோ போட்டுட்டு இது ஒரு 150 கிராம் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆல்ரெடி வரக்கூடிய பாலோட கொஞ்சம் சேர்ந்து வருதுங்க.
நல்லா வந்து ஃபேட்டஸ்என்எஃப்பும் இன்க்ரீஸ் ஆகுது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நான் வந்து இதை கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் நான் இந்த பிஸ்னஸ்க்காக யூஸ் சொல்கிறேன் அப்படின்றது கிடையாது. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணுற பட்சத்தில் உங்கள் ஆல்ரெடி நீங்கள் கொடுக்கக்கூடிய மினரல் மிக்சரோட இது சேர்ந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த செனப்பருவம் வந்து டிலே ஆகிறது வந்து தடுக்கப்படுங்க. கரெக்டாக செனைக்கு வரும். இன்ஜெக்ஷன் பண்ணிங்கன்னா கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே மாட்டை செனை பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து நிற்காமல் போய்கிட்டே இருக்கும். ஒரு மாதம் மாடு வந்து செனை பிடிக்காமல் 6-7 மாதம் 8 மாதம் 10 மாதம் கறந்துட்டு இருந்தால் என்ன லாஸ் ஆகுன்றது எனக்கும் தெரியும், கண்டிப்பாக அதை அனுபவப்படுறவங்களுக்கும் தெரியும். உடம்பு சரியாமல் படுத்துருச்சு, காய்ச்சலாக படுத்துட்டு ரெக்கவரி நல்ல கறவையில் இருக்கிற மாடு திடீர்னு படுத்து 0 ஆயிடுச்சுன்னு வைங்க, ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கறக்களவுக்கு போய் ஃபீடே எடுக்க முடியாமல் அப்புறமா நம்ம ரெக்கவரி பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே அந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோ போய் கொட்ட முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய எனர்ஜி சேர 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 ஈஸியாக மாடு வந்து ரெக்கவரி ஆகி வர்றது நான் நம்ம கையில் தான் பார்த்தேன். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து எனக்கு ஈஸியாக கிடைக்குதுங்க. ஏன்னா இங்கே ஃபேக்ட்ரி இருக்கிறனால நான் வாங்கிக்க முடியுது. நிறைய பொருள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு சங்கடப்படுறாங்க. இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நான் கீழே வந்து அந்த நம்பர் கொடுக்குறேன். டீலர் யாரோ அதை பார்த்து, ஏன்னா தெரியல டீலர் யாருன்னு தெரியல, நான் டேரெக்டாக கம்பெனிலேருந்து வாங்குறேன். டீலர் நம்பர் பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் டேரெக்டாக உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்பேன். நிறைய பேர்த்துக்கு இது வரைக்கும் நான் சொல்லலை அதை, ஏன்னா மோஸ்ட்லி சொல்லாமலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 450-500 ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபார்ம் புதுசாக வந்து மாட்டுப்பண்ணை தொடங்க போகிறவங்க, இல்லைன்னா ரொம்ப வருஷமாக இதில் இருக்கிறவங்க, ஏஐ டெக்னீஷியன்ஸு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் இருக்கிறாங்க. வெறும் மாடு சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான், இந்த வியாபாரியோ இல்லை வந்து வேறு சம்மந்தமில்லாதவங்களோ சம்மந்தமில்லாத பதிவுகள் வரதோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு குரூப் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்டுகளை நீங்கள் கேட்கலாம். இல்லை வந்து வேறவங்க ஒருத்தவங்க டவுட்ஸ் கேட்கும்போது உங்களுக்கான உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பகிர்ந்துக்கலாம். அதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தளமாக வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். கீழே லிங்க் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கையில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செனை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ இந்த கெடாரிக்கு அடுத்த ஸ்டேஜ், அதாவது இந்த கெடாரியிலிருந்து இது வந்து ஒரு தலையீத்து மாடாக நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வளர்ச்சி பண்ணுறது, இதுக்கான நம்ம ஃபீடு மேனேஜ்மெண்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்ததில் நம்ம பார்க்கலாம். இப்போது என்ன நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகும் இந்த டைமில், அதாவது இந்த 6 to 12 காலத்தில் வந்து சரியாக பராமரிக்கும் போது நியூட்ரிஷன் குறைபாடு வந்து செனை பிடிக்காத தன்மை வரும். அதுதான் மெயின் பிரச்சனைங்க. பெரிய மாடுகளுக்கும் சரி கிடாரிகளுக்கும் சரி இந்த ஹீட்டுக்கு வராதது, சைலண்ட் ஹீட்டில் இருக்குது, செனை பிடிக்காதது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், ஏன்னா நாங்களும் அதை ஃபேஸ் பண்ணாமல் இல்லை, அந்த பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு பெரிய மாட்டுக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம், ப்ளஸ் வந்து ஒரு கண்ணுக்குட்டிக்கு நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நம்ம எப்படி வந்து சக்ஸஸ் பண்ணி அதையும் நம்ம முதல் ஹீட்லேயே வந்து நம்ம எப்படி வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம், செனை வந்து உறுதி பண்ணோம் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து இந்த அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மாதம்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாதம்.
எப்படின்னா நமக்காக நம்மளுடைய வந்து உயிர்கள், அதாவது நம்ம தொப்புள் கொடி உயிர்கள் வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து அழிக்கப்பட்டு பல சித்திரவதைகளை வந்து பட்ட இந்த மாதம் இது. சரி, இந்த மாதத்தை வந்து நம்ம நினைவு கூர்றது வந்து ரொம்ப முக்கியமாக நமக்கு படுது. ஏன்னா அப்போ தான் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்மளுக்கு பின்னாடி என்ன ஹிஸ்ட்ரி இருந்துச்சு அப்படின்றத வந்து கடத்திட்டே நம்மளால் இருக்க முடியும். இந்த மாதத்தை வந்து நம்ம மித்தவங்க மறந்தாலுமே நாம் மறக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான மாதமாக இருக்குதுங்க. இந்த மாவீரர் மாதத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நினைவு கூறணும். நம்ம தமிழ் இனத்துக்காக உயிர் நீர்த்த போராடிய நமது உறவுகளுக்காக நம்ம நன்றியும் நம்ம வணக்கத்தையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.